தித்திக்கும் தீந்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். தமிழ் துறை தலைவர் பேராசிரியர் கி மாலதி அம்மா அவர்களுக்கும் பாலசுப்ரமணியம் சார் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி இணை இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பூவிலி மேமுக்கு மிகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க அனைவருக்கும் என்னுடைய தாழ்ந்தான வணக்கங்கள். நான் எடுத்துக்கொண்ட புத்தகம் தித்திக்கும் தீந்தமிழ் கதைகள். இது தொகுப்பாசிரியர் எம் ஏ பழனியப்பன். இந்த புத்தகம் வந்து வீட்டுல சும்மாதான் இருந்துச்சு. புக் ஃபேருக்கு வந்து வாங்கி வச்சதோட சரி. அப்புறம் மேம் சொல்லும் போதுதான் நான் லைப்ரரியில எல்லாம் பார்க்காம வீட்டுல இருந்துச்சு, சும்மாதான் இருந்துச்சு, படிக்கவே இல்லை. சரி இதுக்காச்சும் யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை எடுத்தேன். இந்த புத்தகத்துல வந்து முப்பத்தி நாலு உட்தலைப்புகள் இருக்கு. அதில் என் மனதை கவர்ந்தது ரெண்டு, அது உங்கள் முன் சொல்றேன். மலடி பெற்ற வரம். மலடி என்றாலே இந்த உலகம் வந்து பெண்களை தான் மலடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சமூகம் அப்படி போயிடுச்சு. திருமணம் ஆனவங்களை திருமணம் ஆயிட்டு குழந்தை இல்லைன்னா அவங்கள வந்து மலடின்னு சொல்றாங்க. ஆனா வந்து இப்ப வந்து சமூகம் மாறிடுச்சு. அது அவங்களுக்கு இல்லைனாலும் அதை வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனா இந்த சமூகம் வந்து அவங்கள ரொம்பவும் மிகவும் அந்த மலடி மலடின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துறாங்க அவங்க. இந்த இந்த பெண் வந்து என்ன வரம் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க. மலடி என்ற பெண் வந்து கோவிலுக்காக பிள்ளை வரம் கேட்கறதுக்காக போவாங்க. அப்ப வந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு குழந்தையுடன் ஒரு பிள்ளைத்தாச்சி, அவங்க வந்து பிள்ளைத்தாச்சியா இருப்பாங்க. ஒரு கையில வந்து ஒரு குழந்தை இருக்கும். அவங்களும் அவங்க கூட ஒன்னா போயிட்டு இருக்கும்போது அவங்க சந்திச்சு பேசிக்கிறாங்க. அவங்களோட பாடு பழமைகளை எல்லாம் பேசிக்கொண்டே போறாங்க. திடீரென்று அந்த குழந்தை ஒண்ணு இருக்குல்ல, அவங்க வந்து அந்த குழந்தை வந்து மலம் கழிச்சிடும், அப்புறம் சிறுநீரும் கழிச்சிடும். அதனால அவங்களோட ஆடையெல்லாம் அவங்களோட அம்மாவோட ஆடையெல்லாம் வந்து ஒட்டி கொண்டோம். அதனால அந்த குழந்தை மீதும் ஒட்டி கொன்றோம். அதனால அந்த மலடி என்ற பெண் இருக்காங்க பாரு, அவங்க கிட்ட இந்த கொஞ்சம் குழந்தைய புடிச்சுக்குங்க, நான் வந்து இந்த ஆடையை வந்து கொஞ்சம் கழுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தைக்கு குழந்தையின் மீது மலம் ஒட்டி கொண்டதுனால அந்த மலடி என்ற பெண் வந்து அது அசிங்கம்னு நினைக்கிறா. அந்த குழந்தை மேல இருந்ததை வந்து அசிங்கம் நினைச்சிட்டு அந்த குழந்தை வாங்காமலே அவ விட்டு போயிடுறா. அவளை விட்டுட்டு அவ முன்னாடி போய் அவ கோவிலுக்கு போறா. கோவிலுக்கு போயிட்டு எனக்கு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோவில்ல வேண்டாங்க. அங்க இருக்க பூசாரிக்கு வந்து சாமி வருது. அவங்க வந்து ஆடிட்டு சொல்றாங்க, அடி பாதகி சண்டாளி, வரும் வழியிலே உனக்கு ஒரு பிள்ளை கொடுத்தேனே, நீ வாங்க மறுத்து விட்டாயே, அதனால் உனக்கு பிள்ளை வரம் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க அவர் வந்து கொடுத்தாரு, நீ வந்து அதை அசிங்கம்னு நினைச்சிட்ட, நீ குடு, இதே உன்னோட குழந்தைய இருந்தா அதை பாத்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தனது அறிவினத்தை நினைத்து வாழ்நாள் முழுவதும் ஏங்கி துடித்தாள் மலடி. அதை வாங்கியிருந்தால் அவ அந்த அறிவை வந்து பயன்படுத்தல, இதில் சொல்றாங்க. இன்னொரு டாபிக், உனக்கு எத்தனை ஊரானுக்கு எத்தனை.
ஒரு ஆசாரி நாகப்பன், ஆசாரினா நகை கடை செய்வாங்க. அவங்க வந்து அவர் வந்து எல்லோர்கிட்டயும் கேலி கிண்டல் தான் பேசுவாரு. எது பேசினாலும் அது ஒரு அர்த்தம் இருக்கும். அவரு நாகப்பன் எல்லோருக்கிலையும் கிண்டல் கேலிமாக மட்டும்தான் பேசுவாங்க. கேள்வி மாதிரி ஒரு கிண்டலமா இருக்கும். அவ அவர் ஒரு கேள்வி கே பேசும்போது அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அவர் வந்து நாகப்பன் வந்து கிராமத்துல வசிக்குவாரு. அது பக்கத்து ஊர்ல வந்து மருதப்பன் இருப்பாங்க. ரெண்டு அவர் ரெண்டு பேரும் வந்து பழகி நண்பர்களா இருப்பாங்க. நாகப்பன் வந்து டவுன்ல வந்து நகை கடை வச்சுட்டு இருப்பாரு. அப்ப போது மருதப்பன் வந்து தன்னோட பிள்ளைக்காக சவரன் கம்பல் எடுக்க வந்து அவங்க நகை கடைக்கு போவாங்க. அப்ப நாகப்பன் கேட்பாங்க, ஏன் ஏன் மருதப்பா இத்தனை நாள் வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு ஆஸ்பத்திரி வீடு ஆஸ்பத்திரின்னு ஏன் அலைச்சலா சொல்ற, சலிச்சுக்கிட்டு சொல்ற அப்படின்னு கேட்பாங்க. என் எங்க மனைவிக்கு ஏழாவது குழந்தை பிறந்துக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்ட ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்காம உனக்கு பிறந்ததா இல்ல ஊரானுக்கு பிறந்ததான்னு கேட்கும் போது மருதப்பனுக்கு கோபம் வந்துரும். ஏன்னா தன்னுடைய மனைவிய வந்து அவன் சந்தேகப்பட்டு பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா பழகிட்டான், அவன் கூட வந்து நண்பனா பழகிட்டான். அதனால வந்து அவனை வந்து திட்டிட்டு வந்துடுவான். ஆனா அவனுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாவே இருக்கும். என்ன தன்னோட மனைவி வந்து இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டே வருவான். அப்புறம் வரு வழியில வந்து ஒரு கந்தசாமி அவரை பார்ப்பாங்க. இவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னோட மனைவிய வந்து இவன் ஊரானுக்கு பிறந்ததா உனக்கு பிறந்ததான்னு கேட்டிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கொண்டே வராங்க. அப்ப வந்து அந்த கந்தசாமி சொல்லுவான், அவன் எல்லாமே ஒரு கேலி கிண்டலாக தான் பேசுவான், ஆனா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். உனக்கு பிறந்ததா இல்ல ஊரானுக்கு பிறந்ததான்னு சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். உனக்கு பிறந்ததுன்னா மகன் வந்து பிறந்தா தன்னுடைய வீ நம்மளோட வீ நம்ம கூடவே இருப்பான். ஆனா பெண் பிறந்தால் வந்து வேற வீட்டுக்கு வேற வீட்டுக்கு போறதுதானே, அதனாலதான் உனக்கு பிறந்ததா இல்ல ஊரானுக்கு பிறந்ததான்னு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு விளக்கி சொல்வாரு. நாகப்பன் கேட்ட கிண்டலான கேள்விக்கு அர்த்தம் புரிந்தது மருதப்பனுக்கு. பழைய நிலைக்கு வந்து அத சொன்ன உடனே பழைய நிலைக்கு வந்து நாகப்பன் கிட்ட போயிட்டு மருதப்பன் வந்து, எனக்கு ஏழு குழந்தைகள் எனக்கு பிறந்தது, அது மூணு ஊரானுக்கு பிறந்தது நாலு என்றான். அவன் தமிழோட தமிழோட மொழியே வந்து ஒரு ஒரு அர்த்தம் இருக்குன்னா அதுல பல பொருள்கள் இருக்கும். ஆனா மத்த மொழிகள்ல வந்து அந்த மாதிரி எந்த ஒரு அர்த்தமும் இருக்காது. இவன் கேலி கிண்டலா செய்ததை கூட அதுல ஒரு அர்த்தம் அடங்கியிருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப மிகவும் நன்றி.